இந்த தாத்தா பாருங்க, வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அந்த ரிக்ஷாவை தள்ளிட்டு போறாரு. இப்போலாம் ரிக்ஷாவே வந்து யாரும் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ என்ன வருமானம் இவருக்கு கிடைக்கும்னு தெரியல. ஸோ ரொம்பவே வந்து தள்ளாடிட்டு ரொம்ப முடியாத மாதிரி ஓட்டிட்டு போறாரு. ஸோ சாப்பாடு ஏதாவது வேணுமான்னு கேட்கலாம் இவர்கிட்ட. அதான் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி வாங்க, அப்படி வாங்க. ஆ தாத்தா என்ன சாப்பிட்றீங்க? ஓ சாப்பாடு இருக்கா? பார்சல் கட்டிடுவா? பார்சல் கொடுத்துருங்க. நாங்க ஐயா. ஆ நன்றி. ரிக்ஷா யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, எப்படி இது பண்ணுறீங்க? ஆ
அரிசியாக திரும்ப போகிறது தான் அந்த வண்டி.
ஆ அரிசியா? சவாரிலாம் கிடையாது.
ஆட்டோ வந்துச்சுல்ல,
காலையிலேருந்து சாப்பிடலையா ஐயா? இப்போ தான் சாப்பிட்றீங்களா?
வரேன்.
ஆ.